கண்ணாடிலாம் எவ்வளோண்ணா?
கண்ணாடி வந்து எண்பது ரூபால இருக்குது, நூற்றி நூற்றி நாற்பது வரையும் இருக்குது. இன்னொரு கண்ணாடி நூற்றி அறுபது ரூபால ஒன்று இருக்குது.
சரி, வெயில்ல தான் உட்காந்து வியாபாரம் பார்ப்பீங்களா? கொடைலாம் எடுத்துட்டு வரலையா?
இல்லைன்னா கூட வாங்கினேன், மரம் இருந்துச்சு, மரத்தை வந்து வெட்டிட்டாங்க.
ஆ
இப்போ வெயிலாக கூட வாங்கி தான் ஆகணும். ஒரு சில பேர் கொண்டு வந்து தரேன்னு சொல்கிறாங்க, யாரும் வேறு கொண்டு வரல.
ம் ஒரு கொடை வாங்க உங்களுக்கு எவ்வளோ ஆகும்?
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
வியாபாரத்தை பொறுத்து ஒரு நாளைக்கு கூலி காசு முந்நூறு நானூறுரூவா கிடைக்கும்.
முந்நூறு நானூறு ரூபாய் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு அதுவும் கிடைக்காம.
சரி, நான் இப்போ ஒரு ரெண்டு கண்ணாடி வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட இருந்து. என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ நான் அதுக்கு வாங்கிக்கிறேன். நான் இந்த கண்ணாடி நான் ரெண்டு எடுத்துக்கிறேன் உங்களுக்காக.
சரி.
ரெண்டு கண்ணாடி காசு எடுத்துக்கோங்க, சரிங்களா?
ஆ
சில்லறை வேண்டாம், நீங்க அப்படியே வச்சுக்கோங்க.
சரி சரி.
நீங்க வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க. நீங்க நிழல்ல உட்காருங்க, வெயில்ல வியாபாரம் பார்க்க வேண்டாம்.
கொடை தான் வாங்கணுங்க.
இதுல சாம்பார் சாதம் இருக்கு, சரிங்களா? சாப்பிடுங்க. உங்களுக்காக நான் கொடை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆமா, நீங்க பாவம் வெயில்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு நான் பண்றேன், வேற எதுவும் இல்லை, சரிங்களா? நீங்க இதுக்கப்புறம் வெயில்ல உட்காராம இந்த கொடை நிழல்ல உட்காந்து நீங்க வந்து வியாபாரம் பாருங்க. சரிண்ணா, அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா?
ஆ சரிண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நான் போயிட்டு வரேன்.